தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி ஆர்டிஓ அலுவலகத்தில் முறைகேடுகள் நடைபெறுவதாக லஞ்ச ஒழிப்பு போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து லஞ்ச ஒழிப்பு டிஎஸ்பி பீட்டர் பால்துரை தலைமையில் இன்ஸ்பெக்டர் அனிதா உள்ளிட்ட பனிரெண்டு பேர் குழுவினர் கைலி, காக்கி சட்டை அணிந்து மாறுவேடத்தில் ஆர்டிஓ அலுவலகத்திற்குள் அதிரடியாக புகுந்தனர். அலுவலகத்தின் மெயின் கேட்டை இழுத்து பூட்டினர். R T O Nedunchezhiya Pandian, brake inspector Suresh Viswanath மற்றும் ஊழியர்களிடம் பூட்டப்பட்ட அறையில் வைத்து விசாரணை நடைபெற்றது. அலுவலகத்தின் உள்ளே இருந்த புரோக்கர்கள், டிரைவிங் ஸ்கூல் உரிமையாளர்கள், ஆம்னி மற்றும் மினி பஸ்களின் உரிமையாளர்களிடம் இருந்த மொபைல் போன்கள் கைப்பற்றப்பட்டு விசாரணை நடந்தது. அலுவலக கம்ப்யூட்டர்கள் மற்றும் ஆவணங்களை ஆய்வு செய்தனர். இந்த ரெய்டின் போது கணக்கில் வராத ரொக்கப்பணம் மற்றும் முறைகேடு தொடர்பான ஆவணங்கள் சிக்கியதாக கூறப்படுகிறது.